ட்ரெயினர்ஸ் ஷீத்தல்கிட்ட இருக்கிற டேலண்ட்டை பார்த்து ஆர்ச்சரி அப்படின்ற ஸ்போர்ட்ஸை அறிமுகப்படுத்துறாங்க. அப்பதான் அமெரிக்கா ஆர்ச்சர் பிளேயர் மேட் ஸ்டூஸ்மேனை பத்தி பார்க்க ஆரம்பிக்கிறா. அவருக்குமே ரெண்டு கை கிடையாது. ஆர்ச்சரியில ஒரு பெரிய சாம்பியனா இருக்காரு. ரெண்டு கை இல்லாம அவராலேயே அம்பு எறிய முடியும் அப்படின்னா ஏன் என்னால முடியாதா அப்படின்னு அவரையே ஒரு இன்ஸ்பிரேஷனா எடுத்து வெறும் பதினோரு மாசத்திலேயே அவளோட ஷோல்டர்ஸையும் காலையும் யூஸ் பண்ணி ட்ரைனிங் எடுத்துக்கிறா. அப்ப Sheetal Devi க்கு வெறும் பன்னெண்டு வயசு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடந்த ஏசியன் பாரா கேம்ஸ்ல ரெண்டு கோல்டு மெடல் வாங்குறாங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வேர்ல்டு சாம்பியன்ஷிப்ல வெள்ளி பதக்கம், அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாரிஸ்ல நடந்த பாராலிம்பிக்ஸ்ல பிரான்ஸ் மெடலும் வின் பண்ணிருக்காங்க. Sheetal Devi க்கு இந்தியன் sports ல ரொம்ப உயரிய விருதான அர்ஜுனா அவார்டும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல கொடுத்திருக்காங்க. பிரைம் மினிஸ்டர் மோடியில இருந்து இந்தியன் ஆர்மி வரைக்குமே Sheetal Devi யை பாராட்டியிருக்காங்க.
இந்த வீடியோவை ஃபுல்லா பார்க்க கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்கை செக் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See you all.